புதிதாக தொடங்கப்படவிருக்கும் தீபாசில்க்ஸ் நிறுவனத்தின் சார்பாக தருமபுரியின் சிறப்புகளை எடுத்துரைக்கும் வீடியோ பாடல் வெளியிடப்பட்டது. Dharmapuri மண்ணின் பெருமையை சொல்லும் விதமாக தீபாசில்க்ஸ் நிறுவனத்தின் சார்பில் தருமபுரி எங்கள் பெருமை பாடல் வெளியீட்டு விழா ரோட்டரி ஹாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தீபாசில்க்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் கார்த்திக் தலைமை வகித்தார். தருமபுரி எங்கள் பெருமை என்ற வீடியோ பாடலை டிஎன்சி சிட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் இளங்கோவன் வெளியிட்டார். அதை அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சருமான KP Anbazhagan பெற்றுக்கொண்டார். இதில் அரூர் MLA Sampathkumar, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில், தீபாசில்க்ஸ் நிறுவனர் சம்பத், நிர்வாக அலுவலர் சக்திவேல், இயக்குநர்கள் தியாகு, கிருஷ்ண வரதராஜன் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
தர்மம் காக்கும் NammaDharmapuri, தரணி போற்றும் NammaDharmapuri. சங்க காலத்தில் தகடூர் பேரு, இன்று அதுவே Dharmapuri பாரு. கேட்டதை கொடுக்கும் கால பைரவா, வரலாற்றை படிக்க அதியமான் கோட்டை வா. அரிய நெல்லிக்கனி ஔவைக்கு கொடுத்து தமிழை வளர்த்த அதியமான் ஆண்டவன்.
இது எங்க ஊரு Dharmapuri, நாட்டின் நயகரா இங்குடா, அதன் அழகை பரிசளிக்கும் பெருமையில் நம்ம தீபா சில்க்ஸுமே ஒன்றுடா.